என்ன முதல் உரம் போடலான்னு அதை பற்றி தான் விவசாயிகளே நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி பருத்திக்கு முதல் உரம் எத்தனை நாளில் கொடுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் விவசாயிகளே. அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஏன்னா நம்ம சேனல் ஆமாம் விவசாயிகளே, இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் போடுவாங்க. இந்த மாட்டுச்சாணம் எல்லாம் என்ன பண்ணுவாங்களா சேகரித்து ஒரு குப்பை குழியில் வச்சிருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை எருவை வந்து கொடுப்பாங்க. அந்த எரு ஒரு டைம் கொடுத்துட்டா ஒரு மகசூலுக்கு ஃபுல்லாகவே அது போதும். ஏன்னா அந்த எருன்றது பயிர் உடனே எடுக்காது. அது மண்ணில் விழுந்து மக்கி மண்ணை உரமாக்கி பயிருக்கு தேவையான உரங்களை சத்துக்களை அது இழுத்து கொடுக்கும். காற்றில் சூரிய ஒளியோட செயற்கை, காற்றில் இருக்க சத்துக்கள், நைட்ரஜன் இப்படிலாம் எடுத்துக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செயற்கை உரம் கொடுக்குறோம். அதனால் செயற்கை உரத்தில் வந்து அதிக உப்புகள் இருக்குது. அதனால் அதிகமாக மண்ணில் கொண்டு போய் கொட்டி கொட்டி மண்ணை மலடாக்கிடாதீங்க. அதே மாதிரி செயற்கை உரம் தண்ணியில் போட்டிங்கன்னா உடனே கரையிற ஒரு இதில் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த உரங்களை நம்ம கொடுத்தோன்னே பயிர்கள் எடுக்கிற வகையில் தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நீண்ட நாள் பலன் தராது. செயற்கை உரம் எப்படி போட்டாலும் ஒரு ஒரு உரத்தோட அதிகபட்சம் ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாள் வரைக்கும் தான் அந்த பயிர். பாக்கிலாம் காற்றுல ஆவியாக போயிடும், இல்லைன்னா மண்ணோட மண்ணாயிடும். ஆனால் எடுக்கிற தன்மையில் இருக்காது. பயிர்கள் எடுக்கிற தன்மைன்றது இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ளே தான் அந்த மருந்துகளை வந்து இருக்கும். 25 நாள் தான் ஒரு பயிர் வந்து நம்ம கொடுத்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு அது வந்து அதனோட செயல்திறன் இருக்கும். அதனால் மருந்துகளை எப்பயும் பிரித்து கொடுங்க, அளவோட கொடுங்க, அதிகமாக கொடுக்காதீங்க. சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருத்தி பயிரில் முதல் உரமாக என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளில் நீங்கள் வேறு எந்த உரமும் கொடுக்க வேணாம். டிஏபி, வேமு அந்த மாதிரி எதுவுமே சேர்த்து கொடுக்க வேணாம். வெறும் யூரியா மட்டும் ஒரு செடிகளுக்கு ஒரு 50 கிராம்லேருந்து ஒரு 100 கிராம்ன்றத விகிதத்தில் செடிக்கு கொஞ்சம் தூரமாக வெறும் யூரியா மட்டும் கொடுங்க விவசாயிகளே. ஏன்னா பருத்தியோட வேர் வந்து முதல் 15 நாளுக்கு நீரையும் நைட்ரஜன் தான் அதை எடுத்துக்கும். அந்த அளவுக்கு தான் அந்த வேரோட தன்மை இருக்கும். அதனால் அப்போ கொண்டு போயிட்டு நீங்கள் எதையும் கொட்ட வேணாம் நீங்கள். அதனால் முதல் உரமாக வெறும் யூரியா மட்டும் ஒரு செடிக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் கொடுங்க விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பருத்திகளை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த உரம் என்ன கொடுக்கறது, அதிக காய்கள் சப்பைகள் பிடிக்க என்ன மருந்து அடிக்கிறது, களை நிர்வாகம் எப்படி பண்ணுறது அப்படின்றது அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு நான் போடுறேன் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, மேலும் இந்த வீடியோ பற்றி சந்தேகங்கள்